அவனுக்கு புரியற மாதிரியே இன்னைக்கு விஷயத்தை சொல்லிடுவோம் இதுக்கு மேலேயும் பேசினான்னா அழும்பில் பேசுனான்னு அர்த்தம் அதுக்கு அடாபடி பேசினா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும் பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கின்ற முரசொலின்னு முருகன் பேசினார் அதுக்காக இப்போ நோட்டீஸு கண்ண என்ன சொன்னார் சாத்துர்வன்யம் மயாசிருஷ்டம் இப்ப இவன் முத நீ நாளை ஏற்றுக்கலைன்னா அஞ்சாவதுன்னு ஒன்னு சொல்ல முடியாது ஆனா கண்ணா அஞ்சுன்னு சொன்னானா சொல்லலையே நீ என்ன சொல்ல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இப்ப வேற ஆரம்பிச்சுட்டானுகா அம்பேத்கரை நீ கொண்டாடலாமா நான் கொண்டாடலாமா உனக்கு உரிமை இருக்கா எனக்கு உரிமை இருக்கான்னு யாருக்கு இருக்கோ இல்லையோ என்ன ஒரு நபருக்கு இல்லை டாக்டர் அம்பேத்கர் புக் அந்த புஸ்து டைட்டிலே அப்படிங்கிறது டைட்டில் அது தமிழிலும் தமிழாக்கம் செய்யப்பட்டு அவர் சொல்ற ரிக்வேத காலத்திலே நான்காவது வர்ணம் இல்லை மூணு வர்ணம் தான் இருந்தது நாம் அது சரின்னு கூட எடுத்துக்க முடியும் காரணம் என்ன மகாபாரத காலம் என்பது கலியுகத்தினுடைய துவக்கத்துக்கு முன்னாடி இப்ப கலியுகாப்தி ஐயாயிரத்தி எவ்வளவு இருக்கும் அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் பிபோர் கலியுகா ஸ்டார்ட்ஸ் அதான் மகாபாரத யுத்தம் குருக்ஷேத்திர யுத்தம் நடக்கிறது ஆகவே கண்ணன் அப்பதான் சொல்றாரு சாதுர்வண்ணியம்மயா சிருஷ்டம்னு அப்ப அதுக்கு முன்னாடி மூணு வர்ணம் தான் இருந்ததுன்னு அம்பேத்கர் நம்ம நம்மரேட் பண்ணிக்கலாம் காரணம் என்ன அப்பொழுது விவசாயம் மீதி மூணு வர்ணத்திற்கும் பொதுவாக கொடுக்கப்பட்டது அதுக்கப்புறம் குரோ உங்களுக்கு வந்து நீ பெரிய சூத்திரதாரிடா திட்டுறோன்னு அர்த்தமா என்ன சொல்கிறோம் ஒருத்தரை நீ பெரிய சூத்திரதாரி அப்படின்னா டெக்னிக் சூத்திரம்னா ஆகவே அப்போ ரிக்வேத காலத்தில் மூன்று வர்ணம் இருந்தது விவசாயம் அனைத்து வர்ணத்தினருக்கும் பொதுவாக கொடுக்கப்பட்டிருந்தது எல்லாமே ஆன் தி பேசிஸ் குணா இந்த பஞ்சமருங்கிறது எங்கேயாவது ஹிந்து சாஸ்திரத்தில் இருக்கா இல்லை தான் சொல்ற அப்போ அது கலியுகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு கண்ணன் சொன்னது நாலு இப்போ சென்ட்ரல் ஸ்டேட் லிஸ்ட் ரெண்டும் எடுத்து பார்த்தா அஸ்வத்தாமன் கேன் கன்ஃபார்ம் இட் மோர் தேன் ஃபோர் தௌசண்ட் இல்லையா இப்போ ஜாதி எவ்வளவு நாலாயிரத்து சொச்சம் ஏன்னா அவர் வக்கீல் நான் ப்ராக்டிஸ் பண்ணாத வக்கீல் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுற வக்கீல் அதனால சொன்னேன் நான் இப்போ தான் சர்மாஜிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் எவனுமே சட்டம் தெரிஞ்சுக்கிறது இல்லை காரணம் என்ன லா காலேஜிலேயே சட்டம் ஒன்றும் சொல்லி கொடுக்கறதில்லை ஏன்னா நான் வந்து லா படிக்கும்பொழுது ஃபஸ்ட்டு கிளாஸ் ப்ரொஃபஸர் சுந்தர்ராஜன்னு தி பிரின்சிபல் ஆஃப் லா காலேஜ் திருச்சி அவர் வந்து ஒரு இன்ஃபார்மல் மீட்டிங் வித் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸில் நாங்கள் நூறு பேர் அப்போ அவர் சொன்னார் மொத்தம் எவ்வளவு சட்டங்கள் இருக்கு நாட்டில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் லாஸ் ஆனால் உங்களுக்கு எவ்வளவு சப்ஜெக்ட் சொல்லி தரோம் பதினாலு பதினஞ்சு அப்படின்னா எல்லா சட்டத்தையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோமா இல்லை வி டோன்ட் டீச் யூ லா வி டீச் யூ ஹவு டு அப்ரோச் லா அதனால் இன்றைய தினம் இருக்கின்ற கிளாஸிஃபிகேஷன்ஸ் பூராமே டெக்னிக்ஸ் கூட கூட ஜாதி எண்ணிக்கை கூடி போச்சு அதுக்கு நம்ம தென் மாவட்டங்களில் ஒரு பழமொழி சொல்லலாம் இல்லை சொலவடை அதுவும் சொல்லலாம் கள்ளர் மரவர் கனத்ததோர் அகமுடியர் மெல்ல மெல்ல வந்து வெள்ளாளரானார் இதுவுமே இப்ப என்ன கள்ளர்ங்கிறது என்ன ஒற்றர் எல்லாமே அந்த காலத்தில் கிளாசிபிகேஷன் வந்துடும் கள்ளர்ங்கிறது ஒற்றர் மரவர்ங்கிறவர் வார் ஃபிரண்டில் இருக்கிற சோல்ஜர் அகமுடையருங்கிறது யாரு இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் அகம் உடையர் இவன் எங்கூருக்காரன் கேள்வி பண்றான் அதுக்கு வாங்கன்னு சொல்றான் சுத்த தமிழா அகம் என்றால் வீடு அதுக்கு வாங்கன் அதை கேள்வி பண்றானா அவன் இந்த தமிழுக்கு இருக்கின்ற சிறப்பு எழுத்து அதுவே உச்சரிக்க தெரியாது அப்புறம் இந்த ல அதெல்லாம் வேற அது உள்ள போனால் ரொம்ப சர்ச்சையாக போயிடும் ராஜா சர்ச்சை இன்றைக்கி நான் சர்ச்சை பேச்சுக்காக ஆகவே நம்ம சனாதன தர்மத்தில் பிறப்பால் ஏற்ற தாழ்வுகள் இல்லை சரி இப்போ எல்லாரும் என்ன ஆகிட்டான் இந்த என்ன சாதி மறுப்பு திருமணத்துக்கு கான்ட்ராக்டர் ஆகிட்டான் ரெண்டு பேர் இந்த சுபியும் திருமாவளவனும் இவங்கெல்லாம் யாரு இப்போ சாதி மறுப்பு திருமணத்துக்கு கான்ட்ராக்டர் டிக்கெதார் ஆமா வர்ணத்திற்கிடையே திருமண பந்தங்கள் இருந்துதா இல்லையா வேதவியாசர் கிருஷ்ண துவைபாயனர் அவர் வேதவியாசர் சொல்றதே காரண பேர் தான் வேதங்கள் ஒன்றாக இருந்ததை நான்காக வகுத்த காரணத்தால் வேதத்தை வகுத்தவர் வேதவியாசர் வேதவியாசர் அம்மா யாரு மச்சகந்தி அப்போ இந்த வர்ணத்திற்கு இடையிலான திருமணங்கள்ங்கிறது அந்த காலத்திலையும் இருந்தது நீங்கள் ஜஸ்ட் ஹண்ட்ரட் உள்ள உங்களுக்கு ஒரு பாப்புலர் எக்ஸாம்பிள் ரெண்டு சொல்கிறேன்னா கல்கி சதாசிவம் அவர்கள் யார் எம்எஸ் சுப்லக்ஷ்மி அவர்கள் யார் நான் அந்த மாதிரியாக பார்க்கலைங்கிறதுனால அது யாருன்னு நான் சொல்லலை ஆனா எவனாவது அருவா இந்த ரெண்டு பசங்களும் வந்ததுக்கு அப்புறம் தான் அருவாலை மக்கள் தூண்டி விடுறான் அளவுக்கு இவங்க பிரிவினைகளை உண்டு பண்ணி கொண்டே போகிறார்கள் நீங்க பார்த்தா ஆன்டி பிராமினிசம் அப்படிங்கறதே கிறிஸ்டியன் மிஷனரிஸனுடைய வேலை ஏன்னா சமீபத்தில் நான் ஒரு புக்கு படித்தேன் தி காஷ் ஆஃப் மைண்டு அப்படின்னு அது நிக்கோலஸ் பி டிர்கிற ஒரு அமெரிக்கன் ஆத்தர் எழுதின புஸ்தம் அவர் தெளிவாக சொல்கிறார் அந்த புத்தகம் எழுதின வருஷம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து குறிப்பாக மெட்ராஸ் பிரசிடென்சியை பற்றி மட்டும் அந்த புஸ்தகத்தில் அறுபது பக்கங்கள் அதுக்கு டிவோட் பண்ணியிருக்கார் இது இதுக்கு ஆரிஜின் என்னடி பிராமினிசம் அவர் சொல்றார் யார் சொல்றது இப்போ நிக்கோலஸ் சொல்றார் ஹெச் ராஜா இல்லை உன்னை சர்ச்சை பேச்சுன்னாக்க நிக்கோலஸ் சர்ச்சை எழுத்துன்னு எழுதணும் ராஜா சர்ச்சை பேச்சுன்னு சொல்லக்கூடாது நிக்கோலஸ் என்ன சொல்கிறாரு கிராமங்களுக்கு போனோம் யாரு கிறிஸ்டியன் மிஷினரிஸ் நாங்கள் கிராமங்களுக்கு போய் மக்களை மதம் மாறச் சொன்னால் சாமி வெளியூருக்கு போயிருக்காரு வந்ததும் கேட்டுப்பட்டு சொல்கிறோங்கிறான் திஸ் இஸ் தி வேர்ட்ஸ் ஆஃப் நிக்கோலஸ் தி கேஷ் ஆஃப் மைண்ட் மனதினுடைய ஜாதி அதில் அவன் சொல்றான் அன்லஸ் யூ டெமாலிஷ் திஸ் இமேஜ் ஆஃப் பிராமின் கன்வெர்ட் பீப்புள் இன் இண்டியா ஆக இந்தியாவில் மதம் மாற்றுவதற்காக கையில் எடுக்கப்பட்ட கருவி பிராமண எதிர்ப்புங்கிறது தான் இப்போ நான் என்ன சொல்றேன் நம்ம உலக பிராமணர்கள் சங்கத்தில் இந்து ஒற்றுமைக்கு நாம் ஸ்டார்ட் பண்றது நான் இன்றைக்கு தேவை அது ஏன்னா அவன் திட்டமிட்டு அன்லஸ் வி டெமாலிஷ் தி இமேஜ் ஆப் பிராமின்ஸ் வி CANNOT கன்வெர்ட் பீப்புள் இன் இண்டியா அதனால தான் இந்த கால்டுவல் புத்திரர்கள் அவர் சொல்கிறார் நைன்டீன் டுவெண்ட்டி டூவில் தென்னிந்திய இந்த சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் நீங்கள் பார்த்தா நீதி கட்சி ஆட்சியம்மா நீதி கட்சின்னு ஒரு கட்சியே கிடையாது தெரியுமா தமிழ்நாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆண்டது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் தான் அவன் நடத்தின பத்திரிகைக்கு பேர் ஜஸ்டிஸ் அதனால் அந்த பார்ட்டியை ஜஸ்டிஸ் பார்ட்டியாக்கி ஜஸ்டிஸ் பார்ட்டி ரூலுங்கிறான் தெர் வாஸ் நோ பார்ட்டி கால்டு ஜஸ்டிஸ் பார்ட்டி இப்போ வேணால் நியூ ஜஸ்டிஸ் பார்ட்டி இருக்குது நம்ம சண்முகம் வச்சுருக்கார் ஆக அவர்களை நீ மதம் மாறாமல் பார்ப்பன எதிர்ப்பில் ஈடுபட வேண்டும் என்று மிஷினரி தூண்டினதுனால இது அவர்கள் செய்தார்கள் அவன் தீக்கா வரைக்கும் வந்திருக்கான் அதுல ஈவன் டி ரோல் அசைன்டு ரோல் பை மிஷினரிஸ் அவர் திராவிட வார்த்தை பயன்படுத்தினத அடல் பிகாரி வாஜ்பாயி அன்னைக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிந்தனை திருடர்கள் ரொம்ப பேரு நீங்கள் இப்போ சமீபத்தில் பார்த்தேன் ஒரு திரவிடியன் ஸ்டாக்கோட ட்வீட்டு அண்ணாதுரை சொன்னார் பெரிய நாய் போகிறதுக்கு பெரிய ஓட்டையும் சின்ன நாய் போகிறதுக்கு சின்ன ஓட்டையும் தேவையில்லைன்னு அண்ணா சொன்னது மாதிரி நீ இங்கிலீஷே படித்தா போகிறோம் உலகம் பூரா பேசிக்கலாம் இந்தியாவுக்குள்ளையும் ஹிந்தி வேண்டியது இல்லைன்னு ஒரு ட்வீட்டு நீங்கள் பார்த்தா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யார் சொன்னார் தமிழ் திரு சொல்லுவார் உங்களுக்கு அது திருமந்திரத்தில் இருக்கு சரிதானே ஆனா என்ன சொல்றான் அன்றே சொன்னார் அண்ணா சொன்னார் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இந்த கருத்து திருடர் கும்பல் இன்னைக்கு நல்ல வேலை நாயின் ஊத்து அது வரைக்கும் சந்தோஷம் பெரிய நாய்க்கும் சின்ன நாய்க்கும் பெரிய ஓட்டையிலே பெரிய நாயையும் போகும் சின்ன நாயும் போகும் ஆகவே இன்றைக்கு சனாதன ஹிந்து தர்மத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற யுத்தம் மதம் மாற்றும் சக்திகளால் தொடுக்கப்பட்டது